ஓ, ஆனால் எங்கள்கிட்ட கையில் காசு தர வேணாம்.
சரி மச்சான், இந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்க. செய்கிறாக்கள் நம்ம மூலமாக செஞ்சாலும் நான் செய்து கொடுப்பேன்.
ஆமாம்,
அதை உங்களால் வந்து செய்ய இயலுமாட்டா பக்கத்து ஊரண்டாலும் நீங்கள் வந்து நேரடியாக செய்து கொடுங்க. அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன், சிவலிங்க கோயில். இது எப்படி அமையப்பட்டு கேட்போம் மச்சான், சரியா? கடலால் வந்த கோயிலான்றாங்க மச்சான். இருக்காங்க நிர்வாக பாட்டி, பார்ப்போம் உள்ளுக்கு போய். இந்த லிங்கேஸ்வரனா
ஓ, அவர் தான் கடலில் வந்தது.
பார்க்கணும். இந்த கொக்கட்டிச்சோலை சிவன் கோயில் நிர்வாகம் பார்க்கணும்.
பார்க்கணும்.
HELLO MACHAN, இதில் பார்த்துக்கலானே தெரியுதே கடல். கடலுக்கு எதிர பாருங்க மச்சான். கோயில் ஒன்று அமைச்சிருக்காங்க. இது கடலால் அமையப்பட்ட கோயில் மச்சான். அது வந்து சிவலிங்க கோயிலாம், சரியா? இந்த ஏரியா பாருங்க, எல்லாம் தோணி வலையெல்லாம் நிறைய பேர், நிறைய தோணிகள் கிடக்கு மச்சான். கடலுக்கு போகிற வாட்டிகள் நிறைய எதுக்கு இருக்கிறாங்க. எதுக்கு நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன், சிவலிங்க கோயில். இது எப்படி அமையப்பட்டு கேட்போம் மச்சான், சரியா? கடலால் வந்த கோயிலான்றாங்க மச்சான். இருக்காங்க நிர்வாக பாட்டி, பார்ப்போம் உள்ளுக்கு போய் பார்த்து பாருங்க. சின்ன ஒரு பந்தலில் இருந்த சிவலிங்கம் இப்போ ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ளே இப்படி வந்துருக்கு மச்சான். இன்னும் அவங்க என்னமோ எதிர்பார்க்குறாங்க. நம்ம என்ன தேவை அதுகளை கேட்டு பார்ப்போம். இது எப்படி அமையப்பட்ட இந்த சிவலிங்கம் எப்படி வந்த கடலால் வந்தேன்னு சொல்கிறாங்க மச்சான். அது நிர்வாக பாட்டி தான் கேட்கணும். அவங்க தான் இந்த இடத்த அமைச்சிருக்காங்க. ஒரு பார்ப்போம். வீதியில் பாருங்க மச்சான். ஓகே, நம்ம முதல்ல ஊரை சொல்லலைண்ணே, ஊரை சொல்லலை.
பெரிய நீலாவணை, பெரிய நீலாவணை
பெரிய நீலாமண, பெரிய நீலாமண. இந்த கோயிலுக்கு நீங்கள் தலைவர்ண்ணே.
தலைவர் ஆளிதந்த லிங்கேஸ்வரர் ஆலயம்.
என்ன பேர்?
ஆளி தந்த லிங்கேஸ்வரர் ஆலயம்.
ஆளிகந்த லிங்கேஸ்வர ஆலயம் என்ன?
ஓ, ஆளினா கடல் தந்த லிங்கேஸ்வரர் ஆலயம்.
கடல், அதான் அந்த பேர் வச்சிருக்கு, ஆளி தந்த லிங்கேஸ்வர ஆலயம்.
ஆளி தந்த, ஆமாம், லிங்கேஸ்வரர் ஆலயம்.
அது சரி, அப்படி ஒன்று அமைஞ்சிருக்கிறது.
ஆமாம், கடலால் வந்தபடியாக கடல் அதிலேயே பேர் வச்சிருக்கிறோம் நாங்கள் அந்த பேர்.
இப்போ கடலால் வந்த லிங்கேஸ்வரர் வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவரை தான் அந்த தானே.
சரியான பேரை தான் வச்சிருக்கேன். இல்லைன்னு சொன்னால் இப்போ அது கடலால் வந்தது. சரி மச்சான், உங்களோட பேர் என்னம்மா?
இந்த பேர் இளையராஜா
இளையராஜா. இந்த ஆளி தந்த லிங்கேஸ்வரர் தலைவர்.
தலைவர். ஆமாம்,
தலைவர். இது எப்படி மச்சான், எப்படி வந்த அமையப்பட்ட இந்த இடம்?
இது நாங்கள் வளப்பையாக கடலில் தோணி வலை இழுக்கிறோம். நாங்கள் இழுத்து திரிக்கும் போது ஒரு காலில் லிங்கமும், ஒரு கால் வலையில் லிங்கமும், ஒரு காலில் பூமாலையும் வந்தது.
ம் ம் பூமாலை.
ஓ, ரெண்டும் வந்தது.
ஆ ஆ ஆ
அப்போ அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் கரையாந்து அதை எடுத்துக்கொண்டு சின்ன ஒரு மரம், இந்த மரத்தை கீழே தான் சும்மா வச்சு நாங்கள் ஒரு கல் ஒன்று வச்சு அதில் வச்சு மக்கள் மீனவர்கள் வழிபடுவோம்னு சொல்லி ஒரு வச்சு நாங்கள்.
ஆ ஓ, எந்த மரம் அது? அங்காலே பின்னுக்கு இருக்கிற.
இந்த பின்னிக்கு இருக்கிற மரம், பின்னிக்கு அந்த பெரிய லிங்கம் வச்சுக்கிற மரம்,
அப்போ வந்த லிங்கேஸ்வரன் இதானே?
வந்த லிங்கம் இந்த உள்ளுக்கு இருக்கிற மூலஸ்தானத்துக்கு வச்சுக்கிறோம்.
அந்த மூலஸ்தானில் இருக்கிற லிங்கேஸ்வரன். அப்போ சின்ன ஒரு லிங்கேஸ்வரன் அது.
ஆமாம். ஓ
இந்த லிங்கேஸ்வரனா?
ஓ, அவர் தான் கடலில் வந்தது வலையில்.
அதைத்தான் மரத்துக்குள்ளே வச்சு இப்போ முன்னுக்கு எடுத்து.
அதை முன்னுக்கு எடுத்துட்டு இருக்கோம்.
அப்போ மரத்துக்குள்ளே இருக்கிறது
அது நம் மக்கள் நீராபிஷேகம் செய்கிறதுக்காக எங்களுக்கு பாண்டிருப்பில் இருந்த ஒரு அம்மா டொனேஷன் பண்ணது பிரியா அந்த லிங்கத்தை மக்கள் வழிபடுறதுக்காக அதை வச்சுக்கிறோம்.
லிங்கத்தை தந்திருக்காங்க வழிபட்டு. அதை பார்ப்போமா?
பார்க்கலாம்.
வாங்க மச்சான்.
பாப்பம் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. இது ஆரம்பத்தில் நான் இப்போ இதை பார்த்து மச்சான் போட்டோவில் இப்போ தகர கொட்டியில் சும்மா ஒரு பந்தலா வச்சிருக்கேன்.
ஒரு 10 அடி தகரம் ஒன்று வாங்கி அதை ரெண்டா வெட்டி மேலால் ஒரு பந்தல் ஒன்று போட்டு வளைச்சி வர சீலை கட்டியிருந்தோம்.
இந்த இருக்கு மச்சான்.
இந்த இடத்துல தான் அதை வச்சிருந்தோம் நாங்கள்.
இந்த இடத்துல வேற வச்சு இப்போ இங்கே இருந்தால் தான் அங்கே உள்ளுக்கு வச்சிருக்கேன்.
இவரை வச்சிருந்தது அங்கே உள்ளுக்கு வச்சு இதை மக்கள் வழிபாட்டுக்காக முன்னுக்கு வைக்கலானதுக்காக பின்னுக்கு வச்சு வழிபடுறோம்.
சரியானே. ஆதியில் வந்தது தான் மச்சான் நம்ம இடத்த முன்னுக்கு வைக்கணும்.
முன்னுக்கு வைக்கணும், அதுக்காக தான் இது பின்னு செய்யப்பட்டது.
இது மக்களால் செய்யப்பட்டோன்னு சொன்னால் அதை இருந்த இடத்துல
இது மக்கள் அபிஷேகம் பண்ணுறதுக்காக வச்சிருக்கு.
வச்சிருக்கீங்கன்னு பரவாயில்ல. இது இப்போ கிட்டத்தட்ட இப்போ இது வந்தது இந்த சிவலிங்கம்.
இது சரியாக போன வருஷம் 2024 கொக்கட்டிச்சோலை கொடியேற்றத்தில் அன்றைக்கு சரியாக 9:40 மணி அளவில் வந்தது எங்களோட வலையில்.
ம் ஆ அதாவது கொக்கடிச்சோல அண்டைக்கு
கொக்கட்டிச்சோலை கொடியேற்றத்தில் அண்டைக்கு சரி, அண்டை கொடியேற அண்டைக்கு 9:40 சரியா, உண்மையா 9:40க்கு வந்து நாங்கள் ஒரு 9:50க்கெல்லாம் வச்சிட்டோம் இதில் கொண்டு.
உண்மையாவே? அது சரி. ஒரு தற்போதைக்கு வச்சிருக்கியல் அந்த அளவுக்கு இது வச்சப்போ போன வருஷமே
போன வருஷம் 2024 9ஆம் மாதம் 4ஆம் தேதி வச்சுனாங்க.
9ஆம் மாதம் 4ஆம் தேதின்னு சொன்னா மச்சான் இப்போ ஒரு வருஷமும் கிட்டத்தட்ட இப்போ 1.5 மாதம்.
ஓ, 1.5 மாதம் அது ஆண்டு திருவிழாவும் செஞ்சு முடிச்சிட்டோம்.
1.5 மாதம். அது என்ன மச்சான் அந்த அளவுக்கு டெவலப்பாக கொண்டு போயிருக்கியல் மக்கள் உதவி தானே.
ஓ, அது மக்களோட உதவி தான். ஓ, மக்களோட உதவி தான். ஊர் மக்கள், அயல் கிராமத்து மக்களும் உதவி செஞ்சுக்கிறாங்க.
அது சரி. அப்படியே பாட மச்சான் அந்த அளவுக்கு சனம் பெரும்னு சொன்னாங்க. இப்போவே இன்னொரு 10 மணிக்குள்ள இவ்வளோ சனம் வந்திருக்கு.
சனம் 1 மணிக்கு பூசை.
ஆ
இப்போ தானே சனம் வந்து கொண்டிருக்குது. நாங்கள் ஒவ்வொரு பூரணைக்கு அன்னதானம் கொடுக்குறது மக்கள், அது மக்களாக தான் கொடுக்குறது, மக்களாக தான் கொடுக்கும்.
வந்து ஒவ்வொரு பூரணம் மக்களை தான் கொடுக்க.
அவங்களா சாமான் மண்டி இது செஞ்சு எல்லாம் செஞ்சு தருவாங்க. அவங்களா நாங்களாக தான் கொடுக்குறது.
அப்போ அங்கால சமையல்லாம் என்ன அண்ணா
அது மக்களை வந்து சமைச்சு வச்சிருக்காங்க. இப்போ 1 மணி பூசை முடிய அன்னதானம் கொடுக்கும்.
பெரிய பெரிய சமையல் தான்.
ஓ, பெரிய சமையல் ஒரு
அதான் பார்த்தேன் பெரிய பெரிய அண்டா அருகி ஆக்கள் குறைய குறைய வருமென்று பார்த்தேன் நான்.
75-80 கிலோ சமைப்போம் ஒவ்வொரு பூரணைக்கும்.
அந்த அளவுக்கு வருமே சாப்பிட வருமே
இல்லை வரும் வரும் வரும். ஓ, நீங்கள் இப்போ பூசைக்கு நின்றா தெரியும்.
பூசைக்கு நின்றா தெரியுமெண்டே. இது அது வரைக்கும் 1 மணி வரைக்கும் நிற்கணுமே மச்சான். 3 மணி தேவை நிற்கணுமே.
ஓ, 2 மணி தான் நிற்கணும்.
3 மணி தேவை நிற்கணும், பிரச்சனை இல்லை. வாழ்த்துக்கள். வாங்க சிவலிங்கம் எல்லாத்தையும் தேடி வாரையல். ஆனால் ஒரு பார்க்க போனா மச்சான் சின்ன ஒரு பந்தலா வச்சிருந்தீங்க.
சின்ன ஒரு பந்தலாக இருந்து இது இருந்து இதிலிருந்து இதைத்தான் நாங்கள் ஆரம்பித்தோம்.
ஆ
மக்கள் மண் கல் சீமந்து எல்லாம் அடுத்து மக்களாக தந்தாங்க.
ஆ
அதை நாங்கள் இதை செய்வோம் வேண்டும். இதை செஞ்சு தெரியுங்களோ அதை ஒரு ஆள், ஒரு ஆஸ்திரேலியா இருக்கிறவர், நீலாவனை சேர்ந்தவர், அதை நடுவில் இருக்கிறதோ அவர் நீலாவனை சேர்ந்தவர்.
ஆ அந்த அந்த பந்தல் அடிக்கிற தெரியும். ஓ ஆ
அவர் அதை தனியாக அவர் இதில் செலவில் அவர் செஞ்சு தந்தார். ஓ, நான் செஞ்சு தரேன்.
செஞ்சு
அப்புறம் பார்த்தோம் மக்கள் வழி வர்றதுக்கு மழை பெஞ்சா அதுக்குள்ளே நிற்கலாம் இருக்கு, வெயிலாக இருந்தது.
நிற்கலாமே.
அப்போ திரும்ப என்ன செய்கிறேன் யோசிச்சோம். இந்த ரெண்டு பக்கத்து சீட்டும் கல்லாத்தை சேர்ந்த கோபி அண்ணா அவர்கள் அவ்வளவு சீட்டு ரெண்டு பக்கத்துக்கும் சீட்டு பண்ணி தந்தார்.
ஆ அந்த ரெண்டு பக்கம் இரவானத்துக்கு
ஓ, மழை பெய்யுது, மழை பெய்ய ஆளை அவர் நேரடியாக வந்து பார்த்து அவரே கையால் அவர் இதால் சீட்டு எடுத்து தந்தார்.
வீட்டோட சேர்ந்துக்காருண்ணே.
அந்த மரங்கள் வெளிநாடு கட்டாரில் இருக்கிறவங்க அவங்க பொடியனை கொஞ்சம் பேர் சேர்ந்து அவங்க அதுக்குரிய காசு அனுப்பியிருந்தாங்க.
ஆ சேர்ந்து
அதை வேண்ட சொல்லி
எல்லாம் நம்மட உறவுகள் செய்கிறாங்கண்ணே.
உறவு மக்கள உதவியோட எல்லாம் நடக்குது.
பரவாயில்ல மச்சான், பாருங்க. அதுக்கு இப்போ இன்னும் என்ன மச்சான் தேவைப்படுது? அதுக்கு
இப்போ எங்களுக்கு என்னன்னு சொன்னால் இந்த இருக்கிற இந்த சனம் உழவுக்குள்ள தான் இருக்கலாம்.
ஆ
இப்போ பகல் பூசைக்கு அந்த வெயிலுக்கு நின்று பூசை பார்க்க எல்லாம் இருக்கி
அப்போ அந்த அளவு சனம் பெருகுதா மச்சான்?
சனம் வரும், நல்ல சனம் க்ரௌட். ஒவ்வொரு இப்போ பூரண அன்னதானத்துக்கு கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 6 மணிக்கு பூசை நடத்துறாங்க.
ஆ
6 மணிக்கு அப்படி 100 பேருக்கு மேலே வரும் சனம், 100 150.
அது சரி. இப்போ இந்த பூரணையில் நிறைய பேர் வருவாங்க, சனம் பெறும்.
ஓ சனம் வரும்.
அப்போ சனம்
ஓ அதால தான் நாங்கள் அதை அங்காலையும் எடுத்து கொண்டு போகணும்னு சொல்லி யோசிக்கிறோம்.
ஆ
அடிச்சு தான் சனம் தங்குற மாதிரி.
அங்கால இருக்கிற மாதிரி. அப்போ இது காணாது.
ஓ அங்கால இதே இதே இது காணாது. என்னன்னு சொன்னா பாருங்க, இப்போ இந்த சனம் இப்போ தான் கொஞ்சம் சூரியன் நடுவுக்கு வந்ததெல்லாம் கொஞ்சம் வினல் அரிக்கும், இல்லாட்டி ஃபுல்லாக வெயில் அரிக்கும்.
ஆ அது வெயிலாக இருக்கு,
அதே போல் மழை பெஞ்சா அதுக்குள்ளே நிற்கல, அது காத்தடிக்கிறதானே, கடலோரம் தானே, காத்தடிக்கிற மக்கள் வழிபடுறதுக்கு எல்லாம் இருக்குது.
நிற்கலானே வழி வர்றதுக்கு எல்லாம்.
அப்போ நாங்கள் அது அங்கால இதைப்போல இன்னும் கொஞ்சம் எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி யோசிக்கும். அவ்வளோதான்.
அந்த சீட்டரை பங்கு இன்னும் அரைவாசி அங்கே கொண்டு போகணுமன்றே, கொண்டு போனால் கொஞ்சம் வசதியாக இருக்குமே, வழி வர்றதுக்கு வசதியாக இருக்கும்.
அதே போல் அரிவாசி கொண்டு போகணும் ஒரு மடங்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், மக்கள் வழி வர்றதுக்கு வசதியாக இருக்கும்.
அதுக்காக தான் இப்படி கேட்குறேன், ஏற்பாடு ஒன்று பண்ணணும்.
அதுக்காக தான் ஒரு ஏற்பாடு உண்டு. ஓ
பரவாயில்ல மச்சான். இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே நான் நிறைய கோயில்கள் பார்த்துக்கேன். 40-50 வருஷ கோயிலுக்கெல்லாம் இப்படி வராது, அப்படியே மூலஸ்தானம் கட்டின மாதிரி பங்களிப்புன்னு சொன்னால் இது
ஓ இது எல்லா மக்களோட பங்களிப்பு தான். மக்கள் அவங்க அவங்களா வந்து நாங்கள் செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், மக்களாக செய்கிறாங்க.
அது சரி.
நாங்கள் கேட்கல, அவங்களா செய்கிறாங்க.
ம் அவங்களா செய்யலாம், செய்ய வைக்கிது, செய்ய வைக்குது, என்னையும் வர வச்சுது, என்னையும் வர வச்சுது.
ஓ செய்ய வைக்குது. அவர் அவ்வளோ பேசுகிறாங்க, அவ்வளோ பேசுகிறாரு, அவரே வச்சிருக்கு
நானும் அப்போ எவ்வளோ வேலை இருந்து விட்டு விட்டேன். நான் இப்போ என்ன செய்கிறேன், மனசு மாறித்தான் வந்தேன்.
வந்திருக்கு. மனசு மாறி வந்துட்டீங்க. ஆ
ஆனால் இங்கே வந்து பார்க்குற நேரம் என்ன குரரிக்கன்னு தான் சொல்கிறேன்.
இதப்பெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க, வராத ஆக்கள்லாம் பாறாங்க, எங்க சரி நான் போகணும், என்ன இழுக்குது இழுக்குன்னு சொல்லி வராங்க.
ஆ பாராங்க போ இழுங்க சொல்கிறேன். அது
இந்த வேலி கூட கல்லாத்தில் இருக்கிற அண்ணா தான் அதுக்குரிய கட்டையும் கம்பியும் பண்ணி தந்தவர்.
அந்த வேலையும் அடைச்சி தந்த ஒரு ஆள் தானே.
பெரிய கல்லாத்தில் இருக்கிறார்.
இப்போ ஆரம்பத்தில் சும்மா தான் ஒரு அவரை வச்சு போட்டு வைத்தியல் ஒரு ரெண்டு தகரத்தை
சும்மா அதுக்குரிய ஆரம்பத்திலிருந்தே சகல போட்டோ நாங்கள் வச்சுக்கிறோம். ஓ ஓ தரலாம்.
வச்சிருக்கல, அந்த போட்டோ தரையில் போடுவோம், ஏன்னடா எப்படி இருந்தேன்னு காட்டுவோம்.
ஓ ஓ மது தரோம்.
இப்போ அந்த போன வருஷம் 24ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 4ஆம் தேதி கரையில் அந்த கடலால் வந்த லிங்கேஸ்வரர் இருந்த இப்போ இந்த டைமில்
4ஆம் தேதி வந்தது. 9:50க்கெல்லாம் வச்சேன் நாங்கள்.
9:50 வச்சிருக்கல.
ஓ அங்கே கொடியேற்றம்.
அதே நேரத்தில் கொக்கோடி சோலையில் கொடியேற்றம் நல்ல ஒரு அமைப்பு மச்சான்.
ஓ
அந்த கொக்கோடி சோலை நிர்வாக படித்து எல்லாம் காய்ச்சிருக்கல, இப்படி வந்தண்டு காய்ச்சைய எதுவும் ஏற்பாடு பண்ணலையா?
ஓ காய்ச்சிட்டோம். ஓ காய்ச்சோம். இல்லை ஒன்றும் செய்யல, நாங்கள் போகல. அந்த வேறு வழிபாட்டுக்கு போனாக்கள் காய்ச்சிட்டு வந்தீங்க. நாங்கள் நிர்வாகம் போகல என்ன.
ஆ நிர்வாகம் போகல, வேற பாட்டி போனதால காய்ச்சிக்காங்கண்ணே.
ஓ ஓ அவங்க காய்ச்சிட்டு வந்தீங்க,
அவங்களும் இந்த வீடியோ பார்த்து கேள்விப்படணும் மச்சான். ஏன்னு சொன்னால் சொல்லி அப்படி ஒரு டைம்
கேள்விப்படுவாங்க. அதே போல் இந்த முறை கொக்கடி சொல்ல திருவிழா நடக்கல, நாங்கள் செய்யணும்னு சொல்லி இந்த திருவிழா மக்கள் ஏற்பாடு திருவிழா செஞ்சாங்க.
ஆ
இந்த 3 நாள் 4 நாள் திருவிழா செஞ்சாங்க.
மிஞ்ச செஞ்சது. அங்கே நடக்கல தான் அது, அங்கே வேலைப்பாடு போகுது.
அங்கே திருவிழா இல்லை, நாங்கள் செஞ்சது 3 நாள் திருவிழா
அப்போ அங்கே திருவிழா இங்கே செஞ்சிருக்கீங்க, பரவாயில்ல.
செஞ்சாங்க அதே டேட்டுக்கு.
அந்த பக்திலாம் செய்கிறீல்ல ஏன்னு சொன்னால் சொல்லலாம் மச்சான்.
ஓ
அப்போ அதில் வழிகாட்டல் மாதிரி தான் எனக்கு தோடுது.
அதில் வழிகாட்டல் தானே இது எங்களுக்கு. ஓ அதுதான் அதுதான் உண்மையும் தான்.
அதே மாதிரி நீங்கள் நல்லா உண்மைதான்.
உண்மை.
பார்க்க போனால் அதே சேவையை தான் செஞ்சு வாரேன்.
ஆமாம்,
பார்க்கணும். இந்த கொக்கட்டிச்சோலை சிவன் கோயில் நிர்வாகம் பார்க்கணும்.
பார்க்கணும்.
அவங்களால செய்து தர செய்யலாம்.
அது அவங்களால ஏதோ ஏதோ ஆறு செய்ய இருந்தாலும் எங்களுக்கு பெருசா இருக்கும். மக்கள்னா பாருங்க, மக்கள் இருக்கிறாங்க.
கோயிலுக்கு கோயில் நம்ம சிவன் கோயில் தானே மச்சான்.
ஆமாம்,
அங்கேயும் சிவன் கோயில். ஏன்டா இங்கே வழிகாட்டல் எப்படி வந்தேன்னு சொல்லி அந்த வீடியோ பார்த்தாங்கடா கட்டாயம் செய்வாங்கடா நம்ம மனசு தோணுது, சந்தோஷம் தோணுது.
செஞ்சா சந்தோஷம் எங்களுக்கு. ஆமாம் ஆமாம்,
பார்ப்போம் பொறுத்திருந்து பார்த்துட்டு அதோட வேற உறவுகள் வந்தாலும் செய்யலாம்.
வந்து செஞ்சது அது செய்ய யார் எந்த உறவு செஞ்சாலும் எங்களுக்கு சந்தோஷம், பெரிய உதவியாக இருக்கும்.
சந்தோஷம் பெரிய ஒரு இதை பார்க்க போனால் ஒரு அதிசயமாய் தான் மச்சான் இருக்கு. ஏன்னா நான் இப்போ எனக்கு நிறைய பாட்டி நிறைய கோயில் இருந்து எடுக்கிறவிய கிட்டத்தட்ட சொல்லலாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், ஒரு வருஷத்துக்குள்ள ம் ஓ கிடக்குதான்.
கோயில்கள் செய்யாமல் கிடக்கும், எத்தனையோ வருஷமாக செய்யாமல் கிடக்கும். இது வந்து கடலால் வந்த கோயில் எப்படி இப்போ சிவலிங்கம் எப்படி அமைஞ்சிருக்கேன்னு பாருங்க மச்சான். நல்ல ஒரு சுகமாக இருக்கு இடம்.
ஓ அதான் மக்கள்ற பங்களிப்பு தான் முழுதும். மக்களால் அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம், இந்த அளவு வளர்ந்ததுக்கு காரணம் மக்கள் தான்.
இடம் சுகமாக இருக்கு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு
நாங்கள் ஆரம்பத்தில் சும்மா மீனவர் வழிபாடு கொண்டான் வச்சது, இப்போ மக்கள் வழிபாட்டு ஆயிட்டு.
மீனவர் வழிபாடு ஆதியில வைக்கிற பேர் தான் மச்சான் வைக்கணும்.
ஓ அதுதான் ஆளி அந்த லிங்கேஸ்வரர் வச்சிட்டோம்.
அப்படி வச்சாதான் ஏன்னு சொன்னா மச்சான் மீனவர் பங்கு கிடைக்குது இங்க.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்,
நல்ல கரவலையில மீன்கள் பட்டா செய்வாங்களா?
கரவெல்ல மீன் பட்டா செய்வாங்க. ஓ ஓ
பங்கு கொடுக்கணும் மச்சான். ஒரு 50 ரூபா கிடைச்சாலும் ஒரு 5 ரூபா கொடுக்கணும் இதுல.
கொடுக்கணும். ஓ அது சரி, மீன்கள் பட்டா செய்வாங்க.
ஏன்னு சொன்னா அந்த வழிபாடுலாம் மந்த கரவலை மூலமா தான் மந்தது.
ஓ அதெல்லாம் வந்தது.
இப்போ கரவலையில இழுக்கிற வாட்டியில ஏதாவது சின்ன பங்கு கொடுக்கணும்.
ஓ
100 ரூபாண்டாலும் ஏற்றுக்கொள்ளலாம் மச்சான்.
ஓ ஓ அது செய்வாங்க, உண்டியலுக்கு போடுவாங்க.
அப்படி செஞ்சா தான் அது கொஞ்சம் பெருசா வரும் காசு.
ஓ ஓ கூடையல் பட்டா நீ சீமந்தில் எடுத்து தருவாங்க, இது செய்வாங்க, அப்படி செய்வாங்க.
அப்படி செய்யணும். நம்மளோட உறவுகளும் செய்யலாம்.
ஓ
அப்படி ஓகே மச்சான். பெரிய ஒரு அதிசயம் தான் மச்சான். நீங்கள் தானே வேற வேற அடுத்த வருஷம் எப்போ வரும்?
அடுத்த வருஷம் அடுத்த 9ஆம் மாதம் 4ஆம் தேதி.
9 மாதம் 4ஆம் தேதியா?
4ஆம் தேதி இல்லை, அதை திரி பார்த்து தானே செய்கிறவங்க.
திரி பார்த்து தான் செய்கிறேன்.
ஐயா சொல்லுவார், ஐயா சொல்லி தான் செய்வோம்.
இப்போ
அதில் கொடி கம்பம் நாட்டி தான் கொடி ஏற்றுனாங்க.
அதில் ஓடி ஏற்றுறேனே.
ஓ
அப்போ இதுக்கு முன்னுக்கு தான் அடிக்கிறதுக்கு பிளான்.
ஓ இதுக்கு முன்னுக்கு தான் இதை பாருங்க, இதை வெக்க வெடுத்த வெயில் வெடுத்த நின்று மக்கள் வழிபட இயலாது.
ஆனால் பார்க்குறதுக்கு முன்னுக்கு பரவாயில்ல மச்சான். என்னன்னு சொன்னால் இது வந்து மச்சான் இருக்க இருக்க இங்கே வந்து பெரிய நீலாமன மச்சான் சனம் கூடுது.
ஆளிதந்த லிங்கேஸ்வரர்
இப்போ என்னன்னு சொன்னால் 10 மணி அப்பெல்லாம் இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. இன்னும் 1 மணி அப்பெல்லாம் பூஜை தொடங்குது. கொஞ்சம் அன்னதானம் கொடுக்குறோம் மச்சான். இருக்கிறதுக்கு நிற்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பந்தல் தேவைப்படுது மச்சான். பெருசாக அவங்க பிளேட்டு கேட்கல, பிளேட் தேவையில்லை.
பிளேட் இல்லை, பிளேட் தேர சீட்டாலே இறக்கி தந்தாங்க.
சீட்டால் இறக்குனா மச்சான் இந்த மாதிரி இடத்துல அவ்வளோ பக்கம் காட்டாது.
காட்டா சீட் தான் சரி இங்கே கடலோரம்.
கடலோரமாக சீட் தான் தெரியும். சரி மச்சான், அதுக்கு தான் அவர் நம்ம நிர்வாகம் நம்மளை கூப்பிட்டுருக்காங்க மச்சான். வந்து பார்க்குற நேரம் நானும் கேட்டுத்தேன், தெரியாமல் கேட்டுத்தேன். சரியா என்ன ஊராண்டு கேட்டேன்.
ஆ ஆ சரி, அது சரி. ஆ சனம் கூடி கொண்டிருக்கோம்.
ஏனண்டா சனங்கள் கூடுது, மக்கள் கூடுது.
ஆமாம்,
அதுக்காக இடத்துக்கு ஒரு அமைப்பு ஒன்று வேணும் மச்சான். அதுக்காக தான் வந்திருக்கேன். இதை வீடியோ பார்க்குறாங்க
நான் வீடியோ பார்க்குறாங்களே தெரியும் இப்படி இருக்கேன்னு சொல்லி.
எப்படி இருக்கேன். வேறு வசதிகள் இருக்க மச்சான். கிணறுகள் இருக்க
கிணறு தான் இருக்குதா, கொட்டு பதிச்சிருக்கிறோம்.
அதார் பயிற்சி தந்தது.
இது நாங்கள் தான் இதில் இருந்தது அப்படிங்க பதிச்சு வச்சுக்கோங்க.
வேறு டொய்லெட்டுகள் வசதி இருக்க?
டாய்லெட் வசதி எல்லாம் இல்லை இல்லை.
டொய்லெட் வசதி இல்லைண்ணே, அதுவும் இல்லை. வேறு அந்த அது என்ன கட்டுப்பட்ட மாதிரி இருக்க?
அது நாங்கள் கவடா விடணும், எங்களோட சாமானை வைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் ஒரு ரூம் ஒன்று கவடா விட மாதிரி ஒன்று கட்டுறோம். அது கட்டின குறையில இருக்குது.
அப்போ
அது கல் எடுத்து தந்தவங்க இது செஞ்சவங்க. அதுக்கு எங்களோட கல்லாத்து கோவியண்ணா ஒரு 50,000 ரூபா காசு தந்தவர்.
ஓ
அந்த 50,000 ரூபாய்க்கு வேலை மாதிரி அப்படியே கிடக்குது.
அந்த
இல்லை இல்லை, இது 50,000 ரூபாய் மிச்சமாக எங்கள்கிட்ட இருந்த கல் அவர் அத்திவாரம் போட்டு செஞ்சதெல்லாம் 50,000 ரூபாய் முடிஞ்சது.
முடிஞ்சது.
5400 ரூபா முடிஞ்சது. அத்திவாரம் போட்டு அந்த ரோல் பாக்கு வச்சு கம்பி வச்சு எல்லாம் செஞ்சதுக்கு இது கொஞ்சம் கல் கிடந்து நாங்கள் இது செஞ்சிருக்கிறோம், கட்டியிருக்கிறோம். நாங்கள் இப்போ கொஞ்சம் கல் எடுத்து தந்திருக்காங்க.
ம்.
இனி அங்கால மேலே மேலே கட்டுறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை.
வசதி இல்லைண்ணே.
ஓ.
அப்போ இந்த சாமான்லாம் அங்கே கொண்டு வைக்கல்?
சாமான்லாம் ஒரு பக்கத்து வீட்டில் விற்கிறோம்.
அந்த பக்கத்து ஊர்லேயே இந்த சாமானை கொண்டு அது சரி.
ஓ, சாமானை விற்கிறோம். இந்த இது எல்லாம் எங்களோட கோயில் சாமான் தான்.
இது கோயில் சாமான் தான். அந்த அளவு
இந்த சாமான் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லைன்னு சொல்லி தான் இதை ஆரம்பிச்சிக்கிறோம்.
பார்க்குறதுக்கு இது கோயில் சாமான் அவ்வளோ அண்டாகும்.
எல்லாம் கோயில் சாமான்.
ஆ
ஓ, இது மக்களை ஒரு ஆளை நான் ஒன்று வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தந்தது அது.
வாங்கி வாங்கி கொடுக்குறேனே.
ஆமாம்.
பார்ப்போம் மச்சான். என்னென்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு வந்து உதவுறாக்கள் உதவ இல்லாமல் என்னென்னு சொன்னால் இது ஒரு அதிசயமாக இருக்கு. நிறைய கோயில்களை பார்க்குற நேரம் பாலடைஞ்ச மாதிரி இருக்கு. இது வந்து இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே, ஒரு வருஷம் 2 மாதம் இப்போ எப்படி அமைச்சிருக்காங்கன்னு பாருங்க மச்சான். இதே மாதிரி நீங்களும் வாங்க, நிறைய மக்கள் வராங்க. பூரண பூஜைக்கு அவ்வளோ சனம் வருதுதான். இப்போ இந்த 10 மணிக்குள்ளே இவ்வளோ சனம் வந்திருக்கு. நல்ல பெரிய பெரிய அண்ணா பாருங்க மச்சான். இதுகளை பார்த்தாலே விளங்கும் எந்த அளவுக்கு சனம் வருமெண்டு. இப்போ சனம் வார சனத்துக்கு நிற்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாமல், பந்தல் இல்லாமல், இந்த சாமான்களை வைக்கிறதுக்கு கவுடா இல்லாமல் தான் நம்ம அரையும் குறையுமா இருக்கி. அதுக்காக தான் இந்த பெரிய நீலாமனை நிர்வாக பாட்டி கூப்பிட்டுருக்காங்க மச்சான். நம்மளை ஆறாவது முன் வந்து இந்த உதவியை செஞ்சேன்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது கடலால் வந்த லிங்கேஸ்வரம் மச்சான். ஏதோ நல்ல ஒரு அமைப்பு கொக்கோடி சோலை டைமில் வந்திருக்கு. அதுவும் கொடியேற்ற டைமில் மச்சான் அண்டைக்கு வந்திருக்கு.
கொடியேற்றது அண்டைக்கு
அது மூலமாக எப்படி என்னென்னு தெரியலை மச்சான். நமக்கு மனசில் தோணுது ஒரு அதிசயமாக தான் இருக்கு. இது இந்த வீடியோ பார்க்குறார்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சேன்டா மச்சான். இது வந்து அந்த அவங்க கேட்டதை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மக்களுக்கு நிற்கிறதுக்கு ஒரு வசதியாக கேட்குறாங்க, அதை செஞ்சிடண்டா.
எங்கள்கிட்ட அவங்க காசு தர தேவையில்லை, சாமானை கொண்டு அவங்களோட கையாலே அவங்க செஞ்சு தந்தா ஓகே. எங்களுக்கு காசு எங்களோட கையில் தர வேணாம், தர தேவையில்லை.
தர தேவையில்ல. அப்படி தான் மச்சான். ஏன்டா நம்ப மாட்டாங்கல்ல சில
ஓ, காசு எடுத்து அது பிரச்சனை இல்லை தானே. அதால் அவங்களே சாமானை கொண்டு அவங்களோட ஆறு ஆள் வச்சு செஞ்சு தந்தா சரி. எங்களுக்கு வேலை நடந்தா சரி. ஆனால் காசு எங்களோட கைக்கு தர வேணாம், தர வேணாம்.
கையில் தரக்கூடாது. அதான் பொறுப்பெடுக்கிற ஆட்கள் வந்து செய்தா நல்லா அவங்களுக்கும் மனசு நல்லா இருக்கும், உங்களுக்கும் நல்லா இருக்கும்.
அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், எங்களுக்கும் சந்தோஷம்.
ஓ ஓ இந்த உதவியை தந்தாலும் அந்த அவங்களும் யோசிப்பாங்க, என்னடாப்பா கொடுத்த காசுக்கு முடிக்கலையோன்ற மாதிரி இருக்கும்.
ஓ, செஞ்சிட்டாங்களே முடிக்கலையோ இதாண்டு. ஓ
நம்ம மூலமாக இருந்தா செய்யலாமே.
ஓ, இதே அனுப்பி அந்த எங்களுக்கு கோவியை நான் சீட்டு வாங்க தான் காசு தந்தவர்.
ஆ
அப்போ மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டு செய்யுங்கன்னு சொன்னார். அப்போ எங்களை அவர காசை வச்சு தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ அந்த ஷீட்டில் மிஞ்சின காசுன்னு
இல்லை, சீட்டு வேண்டல, இதுக்கு வேற தந்தவர்.
இதுக்கு வேற தந்த.
ஓ, சீட்டு வாங்க அந்த காசை வச்சு தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
இனி மக்கள் ஏதாவது செய்வாங்கன்னு சொல்லி தான் செஞ்சிருக்கோம் இதை முடிக்கிறதுக்கு.
ஆ முடிக்கிறதுக்குன்னு
ஓ, அவர காசுலாம் அந்த அத்திவாரம் போட்டு இந்த வேலை போல நடந்திருக்கும்.
அவ்வளோ நேரம் பிரிக்கு பிரச்சனை இல்லை மச்சான்.
ஓ
பார்ப்போம், நம்ம அப்படி வந்தால் உதவியல் காசுகள் வந்தால் இப்போ உங்கள் மூலம்
ஓ, எங்களை சாமான் எங்களுக்கு இதை நிறைவேற்றிருந்தா சரி, எங்களோட கையில் காசு தராம.
காசு தராமல் தான் செய்யணும் மச்சான்.
ஓ ஓ, காசு தராம சரி.
ஏன்டா தந்தாலும் டவுட்டு தான், தரக்கூடாது.
இல்லை, தரக்கூடாது, தரக்கூடாது. அது மனஸ்தாபங்கள் வரும் ஆக்களுக்கு.
மனத்தான் நிறைய பிரச்சனை இல்லை.
ஓ, அது காசு நிறைய பிரச்சனை தானே.
அது நம்ம நேர்மையாக கொண்டு போனா தேவையில்லாத காசு தான் ஆகுவானே.
நேர்மையாக கொண்டு வந்தா கதை வேறு. எப்படியும் கதைக்கிறவங்க காய்ச்சி தான் ஆகுவாங்க. ஓ ஓ, அது தேவையில்லை.
அது நமக்கு எப்படி இருக்கும்?
அவ்வளோ வேலை செய்கிற நமக்கு இது இந்த கோயில் காசியா நம்ம எடுக்கணும்?
என்னது கேட்கணும் மச்சான்? அது நம்ம சிவலிங்கத்துக்கு பயப்படுவோம் மச்சான்.
ம். அதான் சிவனுக்கு பயப்படும், யாருக்கு பயப்படாலும் அவருக்கு பயப்படணும்.
அந்த உங்களோட காசு ஆட்டையை போடலாம், இந்த கோயிலுக்கு வர காசு ஆட்டையை போடல, அதான் ஒரு பிரச்சனை.
ஓ சரி, இல்லை இல்லை இல்லை, அதான் பிரச்சனை.
அது எல்லாரும் மிதிக்காங்க மச்சான்.
அதான் இவங்க பார்க்குற ஆட்கள் செய்ய விரும்புகிற ஆட்கள் அவங்களா சாமானா கொண்டு வந்து எங்களை தொடர்பு உங்களோட தொடர்பு கொண்டு சாமானை கொண்டு வந்து செய்யலாம்.
செய்யலாம்.
ஓ, ஆனால் எங்கள்கிட்ட கையில் காசு தர வேணாம்.
சரி மச்சான், இந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்க. செய்கிறாக்கள் நம்ம மூலமாக செஞ்சாலும் நான் செய்து கொடுப்பேன்.
ஆமாம்.
அதை உங்களால் வந்து செய்யலுமெண்டா பக்கத்து ஊரண்டாலும் நீங்கள் வந்து நேரடியாக செய்து கொடுங்க. அதுவும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். பெரிய அந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளும் ஏதாவது முடிஞ்ச உதவியெல்லாம் செஞ்சலண்டா நான் செய்து கொடுப்பேன். சரியா மச்சான்? பார்.